ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
436வது பாட்டு. இந்த பாட்டு வந்து அஞ்சாவது ஸ்டான்ஸாலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதை பாடி 3 4 பாடி அந்த பாட்டு நிறைவு பெறும். பார்த்து பாடுங்க. அதனுடைய சந்தம் அதில் ஏற்கனவே அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. முன்னை செங்கோலிடு நீல மகோததி அடை தஞ்சாத இராவண நீள்பல முடி கன்றோர் கணையே உமிராகவன் மருகோ நீ.
முனைச்சங்கோலிடு நீல மகோததி அடைத்தங்காத இராவண நீர்வல முடிக்கன்றோர் கணையே உமிராகவன் மருகோனே.
முளைக்கும் சீத நிலா ஒடராவிரி திரை கங்கா நதி தாடாகி கோவிழ முடிக்கும் சேகரர் பேரருளால்வர் முருகோ நே.
முளைக்கும் சீத நிலா ஒடராவிரி திரை கங்கா நதி தாதகி கோவிழ முடிக்கும் சேகர பேரருளாவர் முருகோனே.
திணைச்சங்கானக வேடுவரானவர் திகைத்தந்தோகனிமேகனியாகிய திரக்கண்டாவளி நாயகி காமுறும் எழில் வேல.
திணைச்சங்கானக வேடுவரானவர் திகைத்தந்தோகனியாகிய திரக்கண்டாவளி நாயகி காமுறும் எழில் வேலா.
சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் மிதக்கும் சூழ்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே முருக.
சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில்
மிதக்கும் சூழ்வளை பால்மணி வீசிய
திருச்செந்தூர் வரி சேவகனே பெருமாளே முருகன்.
வினைச்சண்டாளனை வீணனை நீதிதனை கண்டாளவமான நிர்மூடனை விடக்கண்பாய் நுகர்பாழனை ஓர் மொழி பகராதே.
திருச்செந்தாழனை வீணனை நீரிதனை கண்டாடவமானதி மூடனை விடக்கண்பாய் நுகர்வாழனை பகராதே.
விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ முருகா.
விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்தும் பாதுகை நீதர நான் அருள் பெறுவேனோ முருகன்.
திருச்செந்தூர் வரு சேவகனே, திருச்செந்தூர் சேவகனே, திருச்செந்தூர் சேவகனே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.